मूर्ति की जय। गोपिका जीवनस्मरणं गोविंद गोविंद, जानकीकान्तस्मरणं जय जय राम राम। नमः पार्वतीपतये। हर हर महादेव। सद्गुरुनाथ महाराज की जय। आंजनेय मूर्ति की जय। स्मृते सकलकल्याणभाजनं यत्र जायते पुरुषस्तमजं नित्यं व्रजामि शरणं हरिं। यः शिवो नाम रूपाभ्यां या देवी सर्वमङ्गला तयोः संस्मरणात् पुंसां सर्वतो जयमङ्गलं। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। योगीन्द्राय नमस्तस्मै शुकाय ब्रह्मरूपिणे। संसारसर्पदष्टं यः विष्णुरातममुमुचत्। कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतः क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः। पीताम्बरं करविराजित शङ्खचक्रकौमोदकी सरसिजं करुणासमुद्रं राधासहायमतिसुन्दरमन्दहासं वातालयेशमनिशं हृदि भावयामि। भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं। त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं। बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाढ्यं वाक्पटुत्वं च हनुमत्स्मरणात् भवेत्। ओं श्री राधारुक्मिणी सत्यभामा समेत श्री गोपालकृष्णाय परब्रह्मणे नमः। ओं सद्गुरुचरणारविन्दाभ्यां नमः। वाग्देव्ये नमः। ओं हनुमते नमः। श्रीहरये नमः। योगीन्द्राय नमस्तस्मै शुकाय ब्रह्मरूपिणे। संसारसर्पदष्टं यः विष्णुरातममुमुचत्। भवे भवे यथा भक्तिः पादयोस्तव जायते तथा कुरुष्व देवेश नाथ त्वन्नो यत प्रभो। नाम सङ्कीर्तनं यस्य सर्वपापप्रणाशनं प्रणामो दुःखशमनः तं நமாமி ஹரிம் பரம். ஸ்ரீபதியான பரம கருணாமூர்த்தியான பகவானுடைய ஸ்வரூபமான பாகவதத்துல கிருஷ்ணாவதாரத்தினுடைய வைபவங்கள் விஸ்தாரமாக சொல்லப்பட்டது. தசமஸ்கந்தம் பூர்வார்த்தம், தசமஸ்கந்தம் உத்தரார்த்தம் அப்படின்னு ரெண்டு பாகமா அமைஞ்சிருக்கிறது. உத்தரார்த்தத்துல பகவான் ருக்மணியை விவாகம் பண்ணிட்ட ஆச்சரியமான வைபவத்தை சொன்னார். பரமபக்தி ஸ்ரத்தையோடு ருக்மணியானவள் பகவானுக்கு தன்னுடைய ஹிருதய சமர்ப்பணத்தை ஒரு பிராமணன் மூலமா தெரிவிச்சார். ஸ்ருத்வா குணான் புவனசுந்தர ஸ்ருண்வதாந்தே நிர்விஷ்ய கர்ண விவரைகி ஹரதோங்க தாபம். இந்த லெட்டர் எழுதினாலாம் கிடையாது பாகவதத்தில். லெட்டர் எழுதி பேப்பரை கொடுத்து வச்சா அப்படின்லாம் கிடையாது. பிராமண முகாத்து இந்த விஷயத்தை சொன்னால் ஓப்பன் தான் எல்லாமே. இதை அவர்கிட்ட சொல்ல, அதை அவர்கிட்ட போய் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி இந்த ஏழு ஸ்லோகமுமே நவவித பக்திக்கு வியாக்கியானம் பண்ணியிருக்கார்கள் மகான்கள். அதில் பிரதான பக்தியான சிரவணம்தான் எல்லா பக்திக்கும் ஆதாரமாக அமையறது. சிரவணம் பண்ணினாதான் கீர்த்தனம் பண்ணணும்னு தோணும், ஸ்மரணம் பண்ணணும்னு தோணும், பாத சேவனம் பண்ணணும்னு தோணும், அர்ச்சனம் பண்ணணும்னு தோணும், வந்தனம், தாஸ்யம், சக்கியம் இத்தியாதி எந்த பக்தி எடுத்தாலும் அதுக்கு ஆதாரமாக அமையிறது சிரவண பக்தி தான். கதை கேட்டாதானே உங்களுக்கு என்ன பண்ணணும்னே தெரியும் அப்படிங்கிறதே அந்த கதை கேட்கறதுங்கிற பக்தி அவ்வளோ விசேஷம். அந்த பகவானுடைய சரித்திரம் குணங்களுக்கு என்ன மகிமை அப்படின்னா நிர்விஷ்ய கர்ண விவரை ஹரதோங்க தாபம். அந்த கர்ண விவரை பாகவதம் ஆரம்பத்திலையும் சொன்னால் எக்கர்ண நாடியும் புருஷஸ்யாதா பவப்பிரதாம் கேகரதிம் சின்ன பவப்பிரதாம் கேகரதிம் சினத்தி அப்படின்னு சொன்ன மாதிரி இதோட மகிமைய உணரத்தான் முடியும். இப்போ ஒரு மாத்திரை போட்டுண்டா அந்த மாத்திரை உள்ள போய் எப்படி கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகுதுன்னு ஏதாவது தெரியுமோ? ஒரு ஒரு மணி நேரத்தில் தலைவலி போகிறது தெரியாது. அது மாதிரி பகவத் குணம் அப்படிங்கிறது காது வழியா இறங்கும் போது உள்ள ஜென்ம ஜென்மாந்தரமா இருக்கக்கூடியதான வாசனா ரூபமான அந்த பாபம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் சரி பண்ணும். பவப்பிரதாம் கேகரத்திம் சினத்தி அப்படின்னு பாபம் போனாலே எங்க புண்ணியம். ஜெய புண்ணியம் பாபம்னு ஒன்று தனியா கிடையாது. புண்ணியத்தை ரொப்பினாலே பாபம் போயிடும். அப்படிதான் அந்த சித்தாந்தமே. இந்த இதுல கூட ஒரு வியாக்கியானத்துல அப்துல் கலாம் சொல்லியிருந்தார், லைட்டுக்கு சோர்ஸ் உண்டு, இருட்டுக்கு சோர்ஸ் உண்டான்னு கேட்டார். லைட் இல்லாத இடம் இருட்டுங்கிறோம். அது மாதிரி ஆரோக்கியம் இல்லாத இடம் வியாதி, புண்ணியம் இல்லாத இடம் பாவம், சௌக்கியம் இல்லாத இடம் கஷ்டம். ஆனால் சௌக்கியத்தை கொண்டு வந்துட்டா ஃபில்லப் பண்ணிவிட்டா சரியா போச்சுன்னு. அதுதான் பகவத் குணம் பண்ணும். மனசை உற்சாகம் பண்ணிடும், ஆரோக்கியத்தை கொண்டு வந்துடும். பின்னாடி ஒன்று ஒன்றா கல்யாணங்கள்லாம் வரும்.
நிர்விஷ்ய கர்ண விவரை ஹரதோங்க தாபம் ரூபம் திருஷாம் திருசிமதா. உன்னுடைய கண்ணு, உன்னுடைய ரூபமானது கண்ணு படைச்சவத்தினுடைய பலன். அது கண்ணு இருக்கு, இது பகவானை பார்த்தாதான் இது படைச்ச பயனை அடையிறது. அப்படி பகவானை பார்க்கலன்னா பர்காயிதே நயனே நராணாம் லிங்கானு விஷ்ணோர் ந நிரீட்சித்தோயே அப்படின்னு சௌனகாதிகள் சொல்லுவார்கள் ரெண்டாவது ஸ்கந்தத்துல. மயில் பீலியிலையும் தான் கண்ணு மாதிரி இருக்கு, ஏதாவது பிரயோஜனம் உண்டா? அது மாதிரி ஆயிடும் அது. அதனால காதால கேட்டு கண்ணால உன்னை பார்த்து எங்க பார்த்தா இவன் இதுக்கு முன்னாடி ரூபம் திருச்சாம் திசித்தி மதாம் அகிலார்த்த லாபம்னு சொல்லியிருக்காளே, இவன் எங்க பார்த்தான்னா பார்க்கறதுன்னா கண்ணால இப்படி பார்க்கறது மட்டும்தானே, வர்ணனையே பார்க்கறது தானே. ஒரு விஷயத்தை நாம வர்ணிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், உன்னை இமேஜினேஷன் தானே அது, உன்னை கண்ணு அது ரூபத்தை கல்பிக்கிறது. இதுக்கு முன்னாடி மகான்கள்லாம் வந்து வர்ணிச்சிருக்கார். பிருந்தாவன விகாரம் பத்த மயூர பர்ஹம் நந்த நந்த நம் அகில ஆனந்த கர விக்கிரகம் அப்படின்னு மகான்கள் வர்ணிக்கிறத குழந்தையா இருக்கிற ருக்மணி அவளை பார்த்துட்டே மனசுல நினைப்பலாம். வீக்ஷேகம் கதா கோபாலமூர்த்தி. நாராயண தீர்த்தர்னு ஒரு மகான் சன்னியாசி. இது இந்த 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 தாண்டின உடனே கல்லணையிலேருந்து ஒரு ரோடு போகும், திருப்பந்துருத்தின்னு இருக்குங்க. அங்க இருக்க அவருடைய சமாதியானது. தசமஸ்கந்தத்தை முழுக்க அவர் தரங்கம்னு பண்ணியிருக்கார். இன்னைக்கும் பிரசித்தியா சங்கீதத்துல எல்லாம்னு பாடுறா பத்தில அது பஜனை சம்பிரதாயம்தான். அதில் உள்ள கீர்த்தனைகள் எடுத்துக்கிறாள் அவன். பாகவதத்துல என்ன இருக்குன்னா கிருஹாகதே கீயமானாக தன்மேனே சதி சதிருஷம் பதிம் அப்படின்னு இருக்கு. கிருஹாகதைஹி கீயமானாக, வீட்டுக்கு வந்தவா பாடுறவா. அதை பிராமணாலும் எடுத்துக்கலாம், காயகர்கள்னு எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. அந்த காலங்கள்ல எல்லாம் இது ஒரு சம்பிரதாயம். அது உன்னை பத்தி உயர்வா சொல்றதா இருந்தா பாட்டு பாடின்னு சொல்றது அப்படிங்கிறது. சந்தோஷம் வந்தாலும் பாட்டு வரும், வெசாலும் பாட்டு, கோவம் வந்தாலும் பாட்டு வரும். அதனால தான் நல்ல பாட்டு வாங்க போறேன்னு சொல்ல முடியல. ரெண்டுக்கும் பாட்டுன்னு தான் பேர். பெரும் அந்த பாட்டுக்கும் அந்த அந்த சங்கீதத்துக்கும் நம்மளுடைய உணர்ச்சிகளுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் உண்டு. அர்த்தம் புரியாம இன்னைக்கு கண்ணில் கண்ணீர் வருதோணும் சில ராகங்களை கேட்டா.
அதுவும் அது பகவத் பக்தியோட இருந்துருத்துன்னா அதுக்கு பிரயோஜனம் உண்டு. சங்கீத ஞானமும் பக்தி வீணா அப்படிங்கிறார் தியாகராஜ சுவாமி. பக்தி இல்லாமல் போச்சுன்னா அது வேஸ்ட். அது மழை பெஞ்சு கொள்ளிடத்துல போய் காவேரியில் சமுத்திரத்தில் போய் கலந்துட்டு பாருங்க, இரநூறு டிஎம்சி தண்ணி ஓம் சுவாஹா முடிஞ்சு போச்சு, ஒரு பிரயோஜனம் கிடையாது. அது மாதிரி போயிடும். இத்தனை சங்கீதம் இங்கீதம் இதெல்லாம் பக்தி இல்லாத போயிடுத்துன்னு வச்சுக்கோங்க, வியர்த்தம். அந்த ஜென்மா பொழுதுபோக்கினால் அப்படின்னு தானே தவிர அது அடுத்த ஜென்மாவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. அடுத்த ஜென்மா உங்களை இந்த நிலையிலேருந்து மேலே ஏற்றணும்னாலோ அல்லது ஜென்மா இல்லாமல் பண்ணணும் அப்படின்னாலோ நாம் பஞ்ச புலன்களால் அனுபவிக்கக்கூடிய எந்த விஷயம் பகவத் சம்பந்தத்தோட இருக்கணும். சாப்பிட்றதோ பார்க்கறதோ நுகர்றதோ கேட்கறதோ ஸ்பரிசிக்கிறதோ இதெல்லாமே ஞானேந்திரியம்னு பேர். இதுல விஷயமாக இருக்கக்கூடிய கண்டென்ட் வந்து பகவத் சம்பந்தத்தோட இருக்கணும். சாப்பிட்டா பகவத் பிரசாதத்தை சாப்பிடணும், கேட்டா பகவத் குணத்தை கேட்கணும், பார்த்தா பகவத் ரூபத்தை பார்க்கணும், நுகர்ந்தா பகவானுடைய வாசனையை நுகரணும். பகவானுக்கு வாசனை உண்டா அப்படின்னு கேட்பா. அம்பரீஷ சரித்திரத்திலையும் சொன்னால் ஸ்ரீமத் துளச துளசியாம் ரசனாம் சமர்ப்பித்தே கிராணம்னு ஏதோ ஒரு இடத்துல சொல்றாரு. அதை அதை விட இந்தூர் ஸ்ரீரங்கத்துக்கு என்ன விசேஷம்னா, மாலிக் கபூர்னு ஒருத்தன் படையெடுத்த போது பெருமாளை தூக்கின்னு போயிட்டா வெளியில. ஒரு நாற்பத்தி மூணு வருஷம் இப்ப இருக்கிற சுவாமி அங்க இல்லை. இந்த படையெடுப்போட அந்த தீவிரங்கள்லாம் அடங்கின உடனே இந்த பெருமாள் எங்க இருக்காருன்னு தெரியாம உள்ளூர்காரெல்லாம் சேர்ந்து ஒரு சுவாமியை பண்ணி வச்சுட்டா. திரும்பி வந்தா ஒரு கன்ஃபியூஷன் வந்துடுது, இதுல எது நெஜ பெருமாள் அப்படிங்கிற கேள்வி, எதை பிரதிஷ்டை பண்றதுங்கிற கேள்வி வருது. அந்த பெருமாளுடைய வஸ்திரத்தை நித்தியப்படி தோச்சு கொடுக்கக்கூடியவருக்கு ஈரங்கொல்லின்னு பேர் தமிழ்ல. லாண்ட்ரிமேன்னு சொல்றோமோனோ, சலவை தொழிலாளர். அப்படி வயசானவர் ஒருத்தர் ஏற்கனவே நாற்பது வருஷம் முன்னாடி பண்ணவர், இப்ப இப்ப அவருக்கு தொண்ணூறு வயசுக்கு மேல இருக்கும், அவருக்கு கண்ணு தெரியாது. நான் சொல்லுவேன்னாரு. எப்படின்னா, ரெண்டு பெருமாள் மேலையும் போட்டிருந்த வஸ்திரத்தை எடுத்து ஜலத்துல நினைச்சு அந்த ஜலத்தை என் கையில புழிங்கோன்னு. ரெண்டு பெருமாள் மேலையும் போட்டிருந்த வஸ்திரத்தை, சாத்திருந்த வஸ்திரத்தை எடுத்து ஜலத்துல நினைச்சிட்டு அதை எடுத்து கையில புழிங்கோன்னா புழிஞ்சு குடிச்சிட்டு இதுதான் ஒரிஜினல் பெருமாள்னு உன்னை காமிச்சார். எப்படின்னா, நித்தியப்படி நன்னா இருக்கிற காலத்துல பெருமாளோட வஸ்திரத்தை துவைக்கும் போது அந்த தீர்த்தத்தை சாப்பிடுவேன்னா, அந்த ஜலத்தை புழிஞ்சு சாப்பிடுவேன், அந்த வாசனை எனக்கு தெரியும்னா. இப்ப இருக்கிற பெருமாள் அவர் கண்டுபிடிச்சு கொடுத்ததுதான். மாதிரி எத்தனை விஷயம், எத்தனை விஷயங்கள் பூஜை பண்ற வாழ்க்கையே தெரியல எது ஒரிஜினல் பெருமாள்.
இவா எல்லாருமே நம் வாழ்க்கையில ஒரு அங்கம், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இவா எல்லாரும் சேர்ந்ததுதான் ஒரு சமூகம். ஒருத்தரை நீங்க ஒதுக்கி மட்டப்படுத்தினதுனால தானே இப்ப நாசமா போச்சு. இதெல்லாம் சமீப காலத்துல வந்து இந்த பிரிட்டிஷ்காரன் ஏற்படுத்தின பிரிவினைகள் தான். நமக்குள்ள அப்படி கிடையாது. எல்லாரும் ஒத்துமையோட எல்லாரும் ஒரு ஒரு அந்யோன்ய பாவத்தோட வாழ்ந்த தேசம்தான். அது மாதிரி இவள் மகான்கள் வர்ணிச்ச அந்த வர்ணனையை வச்சுண்டு பார்க்க வேண்டிய ரூபம்னு சொல்றா. உங்ககிட்ட என் சித்தத்தை பறிகொடுத்தேன் அப்படிங்கிறாள். தொய் அச்சுதா விசதி சித்தம் அப்படிங்கிறா. அச்சுதா அப்படின்னு கூப்பிடுறாள். எத்தனையோ நாம பகவானுக்கு இருக்கு, அச்சுதான்னு சொல்லுவானே என்ன, பக்தர்களை ஒருபொழுதும் கைவிடாத பகவானுக்கு அச்சுதன்னு பேர். பக்தான் நச்சியாவயதி அச்சுதா, ஒருபோதும் கைவிட மாட்டான் பகவான் அப்படிங்கிறதுக்காக. அதனால அபத்திரபம், வெக்கம் இல்லாம பேசுறேன்னா இப்படி சொன்னா பாகவதம் சொல்லிட்டே இருக்கலாம், அவ்வளோ விஷயம். வெக்கந்தான ஸ்திரீயினுடைய லட்சணமே. வெக்கம் இல்லாம ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா அப்படின்னா, ஸ்திரீயினுடைய அடையாளம் வெக்கமா இருந்தாலும் உங்ககிட்ட வரத்தே வெக்கம் இல்லாம வந்தாதான் நீ கிருப பண்ணுவேன்னு சொல்லியிருக்க. அப்படின்னு பகவான் சொன்னான். விசிறிஜ லஜ்ஜாம் யோதீதே மண்ணாமான்னு நிரந்தரம். பகவான் சொல்றானு, விசிறிஜ லஜ்ஜாம், வெக்கத்தை யார் விடுறாளோ அப்பதான் பக்தியை சுதந்திரமா பண்ண முடியும். கோபிகா ஜீவன ஸ்மரணம்னா இப்படி தலையை குனிஞ்சுன்னு கோவிந்தா கோவிந்தாங்க, ஏன் சத்தம் போட்டு சொல்ல வேண்டியதானே? ஒரு மீட்டிங்ல கீட்டிங்ல சோறு திங்கிற இடத்துலலாம் சார் சார் சார்னு கத்துறா, மானத்தை விட்டுட்டோம். அங்கே சொல்றதே மானம் போ தெரியல. ஒரு நாம சங்கீர்த்தனம் பண்ற இடத்துல சொல்லும்போது பெரிய அவமானம் மாதிரி தோன்றும். அங்கே வந்து தடு, அது வந்து மானம் இல்லை, அது பாவம். அது அது மானம் இல்லை, அது பகவன் நாமாவை முழுசா சொல்ல முடியாதபடிக்கு தடுக்கிற பாவம் அது. எவ்வளோக்கு எவ்வளோ இறஞ்ச நிலையில நாமாவை சொல்றோமோ அவ்வளோக்கு எவ்வளோ சமஸ்த பாபங்களும் போகும்னு சாஸ்திரம் சொல்றது. இப்படிலாம் சொல்லி எந்த உன் சரணத்திலேருந்து கங்கை கிளம்பினதோ அந்த மகிமையினால சிவபெருமான் தலையில தரிச்சுருக்காரோ அந்த சரணத்துக்கு கைங்கரியம் பண்ணணுங்கிற ஆசைப்படுறேனா, நீ ஒரு ராஜகுமாரன், நான் ஒரு ராஜகுமாரி, ஆண் பெண் அந்த இருப்புல உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ரீதியில இந்த விஷயத்தை சொல்லலை, உன்னை பகவான்னு தெரிஞ்சு சொல்றேன். அதான் ஒரு ஆச்சரியம். கிருஷ்ணாவதாரத்துல எல்லாரும் பகவான்கிட்ட பழகினவ அத்தனை பேருமே உன்னை பகவான் எனக்கு தெரியும் தெரியும்பா, அடுத்த நிமிஷம் வாடா கிருஷ்ணாம்பா. அதுதான் ஒரு ஆச்சரியமே. இல்லை, எல்லாரும் தெரியும்பா, உன்னை பகவான் எனக்கு தெரியும் அப்படின்பா. அடுத்த நிமிஷம் ஏன் வாடா கிருஷ்ணான்னு சொல்றான்னா அதை தெரியாத அளவுக்கு அவர் பண்ணுவார். உட்காரா வாடா, அப்படின்னு சொல்லி அவருடைய அந்த சௌலபியத்தினால அந்த ஞானம் மறைஞ்சு போயிடும். அர்ஜுனனே அதுதானே சொல்றான், நர்மானி உதார ருச்சிரஸ்மித சோபிதானி ஹே பார்த்த ஹே அர்ஜுன சகே குருநந்தனேதி சஞ்சல்பிதானி நரதே. வாழ்வா தன்னை பகவான் காமிக்காமையே இருந்தவா நல்லாவே அப்படிதான், தன்னை பகவான் காமிச்சுக்கவே இல்லை. அவர் காமிக்கிற அந்த பிரியம் சௌலபியம் நமக்கு சகஜமாயிடும். அது அந்த அந்த மதிப்பு குறை, அந்த இது தோணாது நமக்கு. மதிப்பு அப்படியே பிரமிச்சு இருக்கிற மாதிரி தோணாது. அந்த பிரியத்தை காமிக்கிறதே குழந்தையாகிடுவோம் நாம. அது மாதிரி பகவான் காமிச்சு ஏமாத்துட்டான் எல்லாரையும். அப்படிதான் சொல்றான் அர்ஜுனன். இவ இவ சொல்றா, ருக்மணி சொல்றா, நான் தெரிஞ்சுதான், நான் பகவான்னு தெரிஞ்சுதான் உனக்கு நான் இந்த விஷயத்தை சொல்றேன், உன் சரண சேவை பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு உடனே இந்த விஷயத்த சொன்னதை கேள்வி விட்டு நீ வந்தேன்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன், அப்படி இல்லைன்னா சிசுபாலனுக்கு கழுத்தை நீட்ட மாட்டேன், ஜீவனை விட்டுடுவேன், அடுத்த ஜென்மாவிலையும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவேன், அது நிறைவேறலைன்னா அந்த ஜென்மாவும் உயிரை விடுவேன். அடுத்த ஜஹ்யாமசூனு விரத கிருஷானு சத ஜென்மபி ஸ்யாத், நூறு ஜென்ம ஆனாலும் ஒன்னை தான் கல்யாணம் பண்ணிக்க, இன்னொருத்தருக்கு நான் அந்த கழுத்தை நீட்ட மாட்டேன் அப்படின்னு உடனே பகவான் கிளம்புன்னா தாருகனை கூப்பிட்டு தேர் ஓட்டுறவன் கிளம்புன்னு சொல்லி பகவான் வந்து அங்க ஒரு ஆச்சரியம், இங்க அச்சுதான்னு கூப்பிட்டுருக்கா. அம்பால தரிசனம் பண்ணிட்டு வரத்தே பகவானை பார்த்தால்னு சொல்ற இடத்துல ததிர்ஷே அச்சுதம் சான், அச்சுதனை பார்த்தால் அப்படின்னு சொல்ல பகவான் கிட்டக்க வந்து ரதம் சமாரோப்பிய சுபர்ண லக்ஷணம் ராஜன்ய சக்கரம் பரிபூய மாதவா, இறங்கி அப்படி கை கொடுத்து கருட துவனியோட பாணிகிரகணம் பண்ணி தேர்ல ஏற்றி பகவான் வந்து யதோக்தமான முறையில ருக்மணியை கல்யாணம் பண்றதோட இல்லாம அஷ்ட மகிஷிகள் சந்திரானனா, பைஷ்மி, பாமா, ஜாம்பவதி, சத்யா, மித்ரவிந்தா, லக்ஷ்மணா, காளிந்தி முதலிய பத்னிகளெல்லாம் பகவான் விவாகம் பண்ணிட்டு அஷ்டலக்ஷ்மியோட பிரகாசிக்கிற காலத்துலதான் பஞ்சபாண்டவர்களுடைய வாழ்க்கையில பகவான் சம்பந்தப்படுறான். திரௌபதி கல்யாணத்துல வந்து திரௌபதிய கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு பகவான் தான் காரணம். அந்த போட்டியில ஜெயிச்சு திரௌபதிய கொண்டு போயிட்டான் அர்ஜுனன். கல்யாணம்னு வரத்தே அஞ்சு பேரும் பண்ணிப்பேன்னுட்டான். குந்தியும் அப்படிதான் சொல்றாள், பஞ்சபாண்டவாலும் அப்படிதான் சொல்றாள். துருபதராஜன் அதுக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சீன்னும். அஞ்சு பேரும் பண்ணிப்பேன்னு சொன்னோடனே சீன்னும். இங்கே நம்ம சம்பிரதாயத்துல ஒரு ஒரு ஆண் பல பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி பழக்கத்துல இருக்கு, சாஸ்திரத்திலையும் இருக்கு. சில காரண காரியங்களுக்காக ஒரு பெண் பல ஆண்களை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி சாஸ்திரத்திலையும் இல்லை, சம்பிரதாயத்திலையும் இல்லை. இல்லாததை நீ சொல்லலாமா, அதை நான் ஏற்றுக்க முடியுமான்னு கேட்டான். எங்களுக்குன்னு உள்ள பிரத்யேக தர்மம் தான் தர்மபுத்திரன் சொன்னா உனக்கு புரியாதுன்னுட்டான். பகவான் தான் அதை புரிய வைக்கிறான் வியாசரை வர வச்சு. அதுக்கப்புறம் தான் கல்யாணம் ஆச்சு. இவ அஞ்சு பேரும் அஞ்சு தேவதைகள். அவ அஞ்சு பேருடைய ஒரு சக்தி. அவ பார்க்கறதுக்கு ஒத்தியா இருக்காளே தவிர அவ வாழ்க்கை குடும்பம் நடத்துறதே அந்தந்த சக்தி தான் வெளியில வரும். இது மகாபாரதத்துல அதெல்லாம் விஸ்தாரமே இருக்கு. அந்தந்த வருஷம் முடிஞ்ச உடனே அக்னியில போயிட்டு வருவாள். கல்யாணத்துக்கு போதே அன்னைக்கு அக்னியில ராத்திரி போயிட்டு வருவாள். மறுநாள் காலத்தால ஃப்ரெஷ்ஷா வருவாள். ஏன்னா அவ தோன்றினதை இதுலேருந்து யோஜனை பண்ணும், அக்னியிலேருந்து தானே வந்தா. அதனால தானே நம்ம பெரியவாளுக்கெல்லாம் அது தெரிஞ்சிருந்தது. இன்னைக்கு வந்து நாலெட்ஜ் போனதுனாலதான் ப்ராப்ளமே தவிர தெரிஞ்சதுனால தானே கிராமத்துக்கு கிராமம் திரௌபதி அம்மன் கோவில் வச்சது. சீதைக்கு தனியா கோவில் கிடையாது, ருக்மணிக்கு தனியா கோவில் கிடையாது. திரௌபதிக்கு ஏன் கோவில்னா அவள் பஞ்சசக்திமயி தேவி அப்படின்னு அவளை அவ வந்து அஞ்சு தேவதைகளுடைய சக்தின்னு தெரியும் பெரியவாளுக்கெல்லாம். அவர்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச கையோட ஐஷன் வந்து திருதராஷ்டிரன்ட்ட பேசி இந்திரபிரஸ்தம்னு ஒரு இடத்த வாங்கி அதை வந்து பார்த்தா பொட்டக்காடு, கள்ளிக்காடு, சப்பாத்தி காடு, காட்டுக்கருக, ஒரு ஒரு விவசாய பூமியே கிடையாது. இஸ்ரேல் மாதிரி அதை சரி பண்றான் பகவான். அதை அத்தனையும் கரெக்ட் பண்ணி விவசாய பூமியா பண்ணி பஞ்சபாண்டவர்கள் அங்கே அரண்மனை விஸ்வகர்மாவை விட்டு ஆச்சரியமான ஒரு நகரத்தை நிர்மாணம் பண்ணி இந்திரபிரஸ்தம்னு பேர். இவர்கள் தங்கியிருந்த அந்த இடத்துக்கு சுதர்மா அப்படின்னு பெயர். அது மாதிரி ஒரு அரண்மனையை தீர்மானம் பண்ணி பகவான் இவர்களை உட்காத்தி வச்சதோடு இல்லாம பட்டாபிஷேகமும் பண்ணி வைக்கிறான் பகவான். அதான் ஒரு ஆச்சரியம். பட்டாபிஷேகமும் பண்ணி வைக்கிறான். பட்டாபிஷேகங்கள்லாம் ஆச்சு. அப்புறம் பகவான் பல தடவை போயிட்டு வந்து அவருக்கு பல காரியங்கள்ல உபகாரமா இருந்து அப்புறம் பின்னாடி ராஜசூயம்ங்கிற யாகம் பண்றதுக்கு பெரிய உபகாரமாக இருந்து எல்லா திக்விஜயம் பண்ணி அந்த ராஜசூய யாகத்துல தான் சிசுபாலனை வதம் பண்ணி கிருஷ்ணாவதாரத்துக்கு மெயின் எதிரி அவன் தான். ஆனா பெரிய எதிரி கம்சன் தான். இவன் வந்து அவதாரத்தினால இவன் முக்கியத்துவம் அடைஞ்சானே தவிர பலத்தினால பெரிய எதிரி கம்சன் தான். அவனை இந்த சிசுபாலனை வதம் பண்ணி திரும்பி போற வழியில தந்தவக்திரனை வதம் பண்ணி பஞ்சபாண்டவர்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனான் பகவான். ரொம்ப அவசியமான வார்த்தை. யுதிஷ்டிரா, வாழ்க்கையில எவ்வளோக்கு எவ்வளோ பணத்தினாலையும் வசதியினாலையும் புகழாலையும் பதவியினாலையும் உயர்ந்த நிலையை அடையறமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளை சுத்தி சத்ரு வளருவான். நம்மளை அறியாம சத்ருவும் நமக்கு சமானமா ஜாஸ்தி ஆயிண்டே போவான். அது நமக்கு தெரியாது. அதுலதான் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அது மாதிரியே இவர்களை ஏமாத்தி சொத்தை முழுக்க அபகரிச்சு சூதாடி இவர்களை காட்டுக்கு விரட்டி விட்ட போது பகவான் வந்து சமாதானப்படுத்தி திருப்பி யுத்தம் பண்றேங்கிறத வேண்டான்னுட்டார் தர்மபுத்திரர். ரெண்டு பேருடைய தனிப்பட்ட ஒரு பிரச்சனைக்காக நாட்டு மக்களை பலியிட வேண்டாம் அப்படிங்கிற யுத்தம் பண்ணி திரும்பி அடைய முடியும். அதை ஜனங்கள் தான் கஷ்டப்படுவா. யுத்தம்னா ஜனங்கள் தான் கஷ்டப்படுவா. அதெல்லாம் சொல்லி நான் கஷ்டத்தை அடைஞ்சு அனுபவிச்சுட்டு போறேன் அப்படின்னு சொல்லி பதிமூணு வருஷம் இருந்துட்டு திரும்பி வந்தபோது அவர்கள் கொடுக்காத போது பகவான் யுத்தம் பண்ணி இந்த பதிமூணு வருஷத்துக்குள்ள இங்க இருக்கிற காலத்துல பகவான் பல பேர்களுக்கு அனுகிரகம் பண்ணினார். குசேலருக்கு பகவான் அனுகிரகம் பண்ணினார். சுதாமான்னு பேர் அவருக்கு. குத்சித சேலம்ங்கிறதுனால குசேலர், ஒரே அழுக்கு வேஷ்டி கிழிஞ்ச வேஷ்டி இப்படி இருப்பவர். பகவானோட சேர்ந்து படிச்சவர். துவாரகையிலேருந்து முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி அவருடைய இடம், நாதத்வாரா கிட்ட இருக்க அவரோட குசேலருடைய ஊர். அங்கேருந்து இவர் சம்சாரம் சொன்னார்னு கிளம்புறார். ஏன்னா தினப்படி உஞ்சவர்த்தி எடுத்துன்னு ஒருவர் அந்த வருமானம் குழந்தையெல்லாம் வளர்ந்த உடனே பத்தல. ஒருபடி அரிசி போட்டு சாதம் வடிச்சா நாலு பேர் சாப்பிட்றதே பொறுத்து. குழந்தையா இருந்தால் கரைச்சி அரிசி கொடுக்கலாம், பத்து பேர் சாப்பிட்றதே அது எப்படி பத்து மணி. வருமானமும் ஒருபடி தான் இருக்கு. குழந்தைகளோ பசி பசிங்கிறது. இவருக்கும் அதை பற்றின விஷயம் தெரியாது. தாயாருக்கு குழந்தைகளுடைய பழகிறதுனால தாயாருக்கு தான் குழந்தைகள்கிட்ட உள்ள மாற்றங்கள் தெரியும். அதான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், ரொம்ப நாட்டி குழந்தைகள்லாம் ஓடி போயிட்டா வந்துட்டா அவனை பிடிச்சி இதெல்லாம் அம்மாவுக்கு தெரியாமல் நடக்கவே நடக்காது. அப்பாவுக்கு வேணா தெரியாமல் இருக்கலாமே தவிர இந்த ஃப்ராடு முழுக்க அம்மாவுக்கு தெரியாமல் இருக்காது. ஏன்னா உள்ளே இருக்கிற வேலையே அம்மா தான். ஏன்னா கொஞ்சம் மாற்றம் இருந்தாலே அம்மா கவனிக்காமல் இருக்க மாட்டாங்க. அம்மாவுக்கு தெரியாமல் ஒரு காரியம் பண்ணிடவே முடியாது. குழந்தைகள் குழந்தையெல்லாம் பசிக்கிறதுன்னு சொல்றது. அதனால அவர் சொன்னத்தினுடைய வேண்டுதலுடைய காரணத்துக்காக இவர் கிளம்பி வெறுங்கையோடு பார்க்க வேண்டாம், எதையாவது கொடுன்னு சொல்ல விப்ரானு பிருத்துக தண்டுலான்னு இருக்குங்க. இங்கே அவல் அரிசி அவல் கூட கிடையாது. அதை வாங்கிட்டு இவர் கிளம்பி துவாரகைக்கு வர பகவானுடைய கிரகத்துக்குள்ள முதல்ல புரியாம குழம்ப, அப்புறம் விவேச ஏகதமம் ஸ்ரீமதே பிரம்மானந்தம் கதோ யதான்னு வந்து தம்விழா தம்விலோக்கி அச்சுதோ தூராத்து பிரியா பரியங்கமாஸ்திதா. பகவான் எட்டி உட்கார்ந்தவன் வாசல்ல நிழல் ஆடுறது, குசேலர் வராருன்னே ஓடி வந்து அவரை கட்டி தூக்கி சிம்மாசனத்தில் உட்காத்தி வச்சு பாத பிரட்சாலனம் பண்ணி அர்த்தியம் பாத்தியம் ஆச்சமணியங்கள்லாம் கொடுத்து நல்ல வஸ்திரம் கொடுத்து அவரை கட்டிக்க சொல்லி அவரை போஜனம் பண்ண சொல்லி அப்புறம் பேசலாம் எல்லாம் அவர் ஏதோ சொல்ல வந்தார் எல்லாம் அப்புறம் பேசலாம்டா. இதெல்லாம் உயர்ந்தமா பெரியவாளோட பழகினாதான் நமக்கு புரியும். எங்கள் தாத்தா கிராமத்தில், எங்கள் வடகுடிங்கிற கிராமம் அவ்வளோ இன்டீரியர் வில்லேஜ் அது. இங்கேருந்தோ வருவா, ராத்திரி பத்து மணிக்கு வருவா, பஸ் எல்லாம் கிடைக்காது, ரெகுலராக இருக்காது. வந்த உடனே காலை அலம்பிக்கோங்க, சாப்பிடுவோம், அப்புறம் பேசலாம். யார் வந்தாலும் முதல்ல இலை போட்டு அவளை இருக்கும் குடும்பிதான கிரகம் தானே. இப்போதானே நம்ம வந்து அப்படி பண்ணாதான் கௌரவம், இப்படி பண்ணாதான் கௌரவம்னு விட்டு பட்னியை போடுறோம். பழத்தை போட்டால் கூட போதும், சாப்பாடு போட்டு நம்ம என்ன இருக்கோ நம்ம சா ஏன் நாம ஒன்று சாப்பிட்டுட்டோம் அவளுக்கு ஒன்று போடக்கூடாது, அதுதான் அடிப்படை. நாம் என்ன சாப்பிட்றோமோ அதை போடலாம். தெய்வத்துக்கே அப்படிதான், எதன்னாத் புருஷோ பவதி ததன்னாத் தஸ்ய தேவதாகன்னு. அதனால் அதிதிகளுக்கெல்லாம் அது தோஷம் கிடையாது. என்ன இருக்கோ அதை சாப்பாடை போடணும், சாப்பிட்டுட்டு தான் பேசணும். சாப்பிட்ற டைமாக இருந்ததுன்னு சாப்பிட்றலான்னு கேட்கணும். பகவான் அதெல்லாம் காமிக்கிறான். இலையை போட்டு அவரை சாப்பாடை வச்சுட்டு அதுக்கப்புறம் தசவித பரிமள சாம்பூலத்தை கொடுத்து அவரை தான் படுத்துக்கிற கட்டில்ல ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கேன் நீங்கள், அதனால் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இதெல்லாம் ராஜகீயமான ஒரு லைஃப் ஸ்டைலை கவனிச்சவாளுக்கு தான் தெரியும். அது என்ன வந்து பிள்ளையா இருந்தாலும் நம்ம கட்டில படுத்துக்கிறதுக்கு விருப்பம் இருக்காது. அது அது நியாயம்னா நியாயம்தான், அது தப்புன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த படுக்கை இத்தியாதி உபயோகப்படுத்துகிற சாஸ்திரமே விதிக்கிறது. ஆசனம், வஸ்திரம், தீர்த்த பாத்திரம், படுக்கை, இதெல்லாம் ஒருத்தர் உபயோகப்படுத்துறது ஒருத்தர் உபயோகப்படுத்தக்கூடாதுன்னே சொல்றது. மனோபாவம் மாறி போயிடும். நாம இருக்கிற மனோபாவத்தை விட உயர்ந்த மனோபாவத்துல உள்ளவா இருந்தா அவளை அனுமதிக்கலாமாங்க.
நாம் அந்த இடத்துக்கு உயர்றதுக்காக. நமக்கு கீழே உள்ளவாளை அனுமதிச்சோம்னா நம்ம மனோபாவம் மாறி போயிடும். அப்படின்லாம் சாஸ்திரங்கள் விதிக்கிறது. இங்க பகவானா பகவானோட படுக்கையில இன்னொருத்தரை உட்காத்திருப்ப குச்சலரை படுத்துக்க சொல்றாள் பகவான். இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, நாம் அது மாதிரி சொன்னா பெரிய பணக்காரர்களாக இருந்தா சொல்லுவோம். இவரோட அந்த வேஷத்துக்கு அவரை படுக்கையில உட்காரவே விட மாட்டோம் நாம். அவர் தலையும் ஜடையும் அழுக்கும் அழுக்கு வேஸ்ட் வஸ்திரமும் வெளி அவுட்லெட் ரூபத்தை மட்டும்தானே நாம பார்ப்போம். பகவான் அப்படி பார்க்கல, அவர் உட்காத்தி வச்சு அப்பதான் பேச்சு கொடுக்குறார். அண்ணா சௌக்கியமா இருக்கலா, மண்ணி சௌக்கியமா இருக்காளா, கல்யாணம் ஆயிடுத்தா அவங்களுக்கு, அதுவே முதல்ல புரியல. அப்புறம் தான் விசாரிக்கிறான், கல்யாணம் ஆயிடுத்தா, சௌக்கியமா இருக்காளா, குழந்தையெல்லாம் இருக்கா, இத்தனை நாள் கழிச்சு என்னை பார்க்க வந்திருக்கேளே, எனக்கு என்ன கொண்டு வந்திருக்கு?